சிறப்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு அரசு வழங்கும் நல்லாசிரியர் விருதைப் போல் அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் ஆசிரியர்களை கண்டறிந்த Dinamalar நாளிதழ் ஆண்டுதோறும் லட்சிய ஆசிரியர் விருது வழங்குகிறது. இந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இவ்விருதுக்கு விண்ணப்பித்தனர். அவர்களில் Madurai, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பது ஆசிரியர்களை லட்சிய ஆசிரியர் விருது குழு தேர்வு செய்தது. விருது வழங்கும் விழா Madurai Dinamalar அலுவலகத்தில் நடைபெற்றது. Dinamalar பொது மேலாளர் பாலமுருகன் தலைமை வகித்தார். செய்தி ஆசிரியர் ரமேஷ்குமார் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Madurai மாநகராட்சி கமிஷனர் தினேஷ்குமார் ஆசிரியர்களுக்கு தினமலர் லட்சிய ஆசிரியர் விருதை வழங்கி கௌரவித்தார்.
ஒரு ஒரு சிகரெட்டோ ஒரு புகையிலையோ இல்லை ஒரு கூலிப்போ இல்லை ஒரு ஆல்கஹாலோ எந்த அளவுக்கு கெடுதி விளைவிக்கும். அது எடுக்கும் போது வேணால் அது வந்து நல்லா இருக்கும். அதாவது நான் சொல்கிறேன், இன்னி வரைக்கும் எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்ட்டு எனக்கு இன்னும் நல்லா வந்து பசுமரத்தாணி போல் இருக்குது. எங்கள் அப்பா வந்து காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணுறாரு. இப்போ ஒரு சின்ன ஊர்லேருந்து கோயம்புத்தூர் அப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஊர் போகிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி இதை பாரு, ஒரு சிகரெட்டோ ட்ரிங்க்ஸோ அது வந்து ஒரு கரடி மாதிரி, அது நீ கட்டி பிடிச்ச பிறகு நீ விட்டாலும் அது கரடி விடாது ஒன்று. அதனால் வந்து இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நீ பண்ணு அப்படின்றத வந்து அது ஒரு அந்த ஒரு அட்வைஸை வந்து பேரண்ட்ஸ்னால கொடுக்க முடியலன்னா அந்த வேக்யூமை நீங்கள் தான் ஃபில் பண்ணணும். அதனால் வந்து இன்னொன்று ஒரு ஸ்டூடெண்ட்டு நல்லா படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு உங்களை வந்து அவங்கள நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு இன்னைக்கு நிலமையில ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க? பேரண்ட்ஸ் கூட பண்ணுறாங்களா உங்க கூட பண்ணுறாங்களா? உங்களுக்கு தான் பேரண்ட்ஸை விட அவங்களோட பிஹேவியரல் பேட்டர்ன் அதிகமாக தெரியும். எப்படி வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பிஹேவியரில் ஏதாவது மாற்றம் இருக்கா, இல்லை அவங்களுக்கு வந்து இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படாது, அது எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால் நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த போதை பழக்கத்திற்கு எதிரான அவேர்னஸ் வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து உருவாக்கணும். அதாவது ஸ்கூல் பசங்க எடுத்துக்கல அப்படின்னாலும் நீங்கள் கிரியேட் பண்ணுற அவேர்னஸ் வந்து காலேஜ் போனாலும் காலேஜை முடித்து வேலைக்கு போனாலும் அவர்கள் அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை மிகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்து இதை ஒரு விஷயத்தை நம்ம வந்து செட்ரைட் பண்ணிட்டாலே நம்ம வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்கிடலாம். நம்மளுடைய எக்கனாமிக் ஆங்கிளில் பாருங்கள், நம்மளுடைய எவ்வளோ ஜிடிபி வந்து இதனால் லாஸ் ஆகுது, எவ்வளோ ஹியூமன் கேபிட்டல் இதனால் லாஸ் ஆகுது, எவ்வளோ வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதனால் இன்க்ரீஸ் ஆகுது, இதெல்லாம் வந்து கணக்கு எடுத்தால் மலைப்பாக இருக்கிறது. ஸோ அதனால் இந்த பழக்கத்தை வந்து அறவே மா மாணவர்கள் அந்தந்த பழக்கத்தை நோக்கி போகாத மாதிரி பார்த்துக்கங்க. ரெண்டாவது இன்கல்கேஷன் ஆஃப் சிவிக் சென்ஸ். இப்போ நம்ம சொன்ன மாதிரி குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்க, இல்லை குப்பையை வீட்டில் வாங்க வர இடத்துல போடுங்க. பொது இடத்துல வந்து டர்ட்டி பண்ணக்கூடாது, எச்சி துப்பக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் அதை இன்கல்கேட் பண்ணாமல் விட்டதோட எஃபெக்ட் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து அதை இன்கல்கேட் பண்ணக்கூடிய வேலையும் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கிறோம். மூணாவது, கண்டிப்பான முறையில் நீங்கள் எல்லா லட்சிய ஆசிரியர்கள் உங்களுடைய பாடங்களை வந்து உங்கள் மாணவர்களுக்கு வந்து நல்லபடியாக நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்கன்றது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. உலகத்தையும் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. உலகம்னா எப்படி இருக்குது, ஒரு ஸ்கூலில் வந்து நீங்கள் அப்படியே ஒரு விஷயம் என்னென்னா ஒரே தாங்கு தாங்குன்னு குழந்தைங்க மாதிரி தாங்கிடுறீங்க. காலேஜ்லேயும் அப்படி தான். அதுவும் வெளி உலகத்துக்கு போய் ரியாலிட்டி பார்க்கும்போது ஒரு பத்து பர்சன்ட் ஆஃப் the people வந்து அடி வாங்குறாங்க. அந்த ரியாலிட்டி வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. ஏன்னா இந்த உலகம் வந்து அவ்வளோ ஒரு ஹார்ஷ் ரியாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு உலகம், ஒரு போட்டிகளால் நிறைந்திருக்கக்கூடிய உலகம். அதையும் வந்து கொஞ்சம் பழக்கி விடுங்க. அதே மாதிரி காமன் நாலேஜ், ஜென்ரல் நாலேஜ் இதையும் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இன்கல்கேட் பண்ணி படிக்கிற பழக்கத்தை வந்து குழந்தைங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நல்ல நியூஸ் பேப்பர்ஸ், Dinamalar ஆகட்டும், நல்ல இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ஸ், நல்ல தமிழ் நியூஸ் பேப்பர்ஸ், நல்ல வீக்லி மேகசின்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்க படிக்க ஆரம்பிச்சனாலே அவங்களுக்கு ஒரு உலகம் நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்குள்ளேயே வந்து ஒரு வாசிப்பை மேம்படுத்துறதுக்கு வாசிப்பு ஒரு ரீடிங் கிளப்பு மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். புக்ஸை வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச புக்ஸை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது இன்னும் வந்து பெட்டராக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த ரூமில் உட்காந்துருக்கீங்கனாலே நீங்கள் மற்ற ஆசிரியர்கள் பண்ணாத ஒரு விஷயத்தை சிறப்பாக பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் உங்கள் மேலே பெரும் நம்பிக்கை வைத்து நான் கேட்ட கோரிக்கைகளை வந்து தயவு கூர்ந்து கொஞ்சம் வந்து உங்கள் மாணாக்கர்களுக்கு இன்கல்கேட் பண்ணி, சார் சொன்ன மாதிரி அடுத்து நான் கலெக்டராக வர போகிற இடத்துல யாராவது ஒருத்தர் இங்கே இருக்கிற ஒரு அஞ்சாறு பேராவது டீச்சராக இருப்பீங்க. அந்த டைமில் இன்னும் நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு யாராவது கார்பரேஷன், Madurai கார்பரேஷன் டீச்சர்ஸ் யாரும் இருக்கீங்களா? எந்த ஸ்கூலு? மங்கையர்கரசி. ஓகே. அதனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். எங்கள் கார்பரேஷன் ஸ்கூலில் டீச்சர் ஒருத்தர் இருக்கார். ஸோ அதனால் எங்கள் கார்பரேஷனில் வந்து நாங்கள் வந்து இது இதுக்காக நிறைய ஏஜென்சிஸ் நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு அறக்கட்டளைகளை வச்சு நம்ம வந்து மாணவர்களுக்கான எக்ஸ்போஷர் விசிட், அவங்களை நல்வழிப்படுத்துவதற்கான இதுலலாம் வந்து கிளாஸஸ்லாம் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் அனைவருக்கும் வந்து இதுவரை நல்லாசிரியர் விருது பெறாதவர்கள் நல்லாசிரியர் விருது பெறுமாறும், இன்னும் மேலும் மேலும் உங்கள் உங்களால் ட்ரெயின் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இந்த லட்சிய ஆசிரியர் விருது பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.